லெஃப்ட் கால் தாங்க இன்னும் அவனுக்கு சரியாகவே இல்லை கார் ஆக்சிடென்ட்லேருந்து.
நாந்தான்டா லியோ.
என்னடா இது வழியை மறைச்சு நிற்கிது, வாக்கிங் வந்தது ஒரு தப்பா? அப்படிலாம் உடனே பயந்துடாதீங்க. இது நம்ம சூரியும் அவ புள்ள லியோவும் நமக்காக காத்திருக்காங்க. வணக்கம் வைக்கலாம் கற்றுக்கிட்டியா லியோ? காலைல வாக்கிங் வந்தேன், நம்ம லியோ ஓடி வந்துட்டான் டப்புன்னு. பக்கத்தில் நம்ம பக்கத்தில் உட்கார்றது.
Flashback.
நாந்தான்டா லியோ.
லியோ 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 லியோ. எப்படா இருக்கா? நல்லா இருக்கியா? இன்னும் அந்த கால் அப்படியே தான் இருக்கா? லெஃப்ட் கால் அப்படியே தான் இருக்குன்னா. ஆனால் பரவாயில்லைங்க, தம்மா துண்டாக வந்தான். சீரியஸ்லி தம்மா துண்டாக வந்தாங்க, டியூண்டாக வந்தான். இத்தா தண்டியாக வளர்ந்துருக்கான். அந்த லெஃப்ட்டு காலில் அந்த கார் ஏற்றுனது இன்னும் சரியாகலை அவனுக்கு. பாருங்க, நொண்டிக்கிட்டே போகிறான். வந்தான், வணக்கம் வச்சான், போகிறான். சீரியஸ்லி நம்ம பெருசு படத்தோட டேரக்டர் இளங்கோவை நேரில் பார்க்குறதுக்காக நான் கிளம்பும்போது கால் அடிபட்டு துடிச்சிக்கிட்டு இருந்தான். சரி, பால் ஊற்றிட்டு பிஸ்கட் வச்சு நுணுக்கி போட்டுட்டு ஓரமாக வச்சுட்டு போவோம். சரி, உயிரோடு இருந்தால் நம்ம முடிஞ்சதை பார்த்துக்கலாம் அப்படின்னு. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ பெருசாக இத்தா தண்டிக்கு வளர்ந்துருக்கான். எஸ், அவன் எப்படி வந்தான்றதை பாருங்கள் நீங்களே. தம்பி பேர் என்ன? பார்க்கலாம். ஏய் வாடா, உள்ளோடா. எல்லா தெருநாயும் கடிக்கிறதில்ல. கிட்டத்தட்ட நாங்கள் இங்கேருந்து 10 வருஷம் ஆச்சு. இங்கே இருக்க எந்த தெருநாயும் யாரையும் இது வரைக்கும் கடிச்சதில்லை. யார்கிட்ட வேணால் கேட்டுக்கலாம். எல்லாருமே எல்லா தெருநாய்களுக்குமே சோறு வைப்பாங்க. என்ன சொல்கிறது, ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுறேங்க. வாக்கிங் வந்தேன், பின்னாடியே வந்தான், பக்கத்துலேருந்து ஓடி வந்தான், வந்தான், வணக்கம் வச்சான், வீடியோ எடுத்தேன், போயிட்டான். செம்ம இல்லை, குட்டியோண்டா வந்தான். அவனுக்கு முன்னாடி 4-5 குட்டிங்க ட்ரை பண்ணி செத்து போச்சு. இப்போ இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டான்றப்ப ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்மளால் ஒரு உயிர் இவ்வளோ பெருசாக வளருது, வளர்ந்து நல்லா இருக்குது. அதை வந்து அதை அந்த நன்றிக்கடனை நேரில் வந்து திரும்ப திரும்ப நமக்கு செய்யுது அப்படின்றது வாழ்க்கையில் சொல்ல முடியாத ஒரு சந்தோஷங்க. இதெல்லாம் கோடி சம்பாதிச்சாலும் கிடைக்காதுங்க. நீங்கள் வேணால் முயற்சி பண்ணி பாருங்களேன். ஒரு 5 ரூபா பிஸ்கட் போட்டு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க செம்மையா. நீங்களே சே இதாண்டா வாழ்க்கை அப்படின்னு யோசிப்பீங்க. ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.